ஸ்ருதியோட அம்மா செஞ்ச சதி, கை கலப்பில் ஈடுபடுற முத்து அண்ட் மனோஜ், மீனா இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இந்த Sirakadikka Aasai serial பார்க்குற ரசிகர்கள் எல்லாமே பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் அண்ணாமலை வீட்டுக்குள்ளே பிரச்சனை ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதியோட அம்மா பண்ண சதியால் Muthu and Meena sorry Muthu and Manoj ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு வாரமுமே பார்த்தீங்க அப்படின்னா எதனா ஒரு பிரச்சனை வந்துட்டு இந்த சீரியலில் வெடிச்சுக்கிட்டே இருக்குது. சில வாரங்களில் கலகலப்பான காட்சிகளுமே. ஆனால் இந்த வாரத்தில் ரூம் பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் பூகம்பமாக வெடிச்சுக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ரோகிணி மாட்டுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் முத்து அண்ட் மீனாவுக்கு தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்ருதி ரவியை தூக்கிக்கிட்டு வீட்டு முழுக்க சுத்த, அதை பார்த்த மீனாவும் முத்துவை தன்னை தூக்க சொன்னது முத்துவும் தூக்கிட்டு சுற்றுறாரு. அப்போது மனோஜ் ரோகிணியை அப்போது அதை மனோஜ் பார்த்துட மனோஜுமே ரோகிணியை அதே போலவே தூக்கிக்கிட்டு சுற்றுறாரு. இவங்க மூணு பேருமே செஞ்சதை பார்த்து கடுப்பான விஜயா, இதை எல்லாத்தையும் ரூமுக்குள்ளே போய் பண்ணுங்க, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க இந்த மாதிரி திட்ட ரூம் பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வெடிக்குது. இதனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே உங்களால் மாதத்துக்கு எவ்வளோ பணம் தர முடியும் அப்படிங்கிற மாதிரியா கேட்க எல்லாருமே அதுக்கு குறிப்பிட்ட தொகையை சொல்லியிருக்கிறாங்க. அப்போது வழக்கம் போல் மீனா முத்து பத்தாயிரம் தருவார், நான் ரெண்டாயிரம் தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மனோஜ் நான் மூவாயிரம் தருவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ரோகிணி நான் ஐயாயிரம் தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அண்ணாமலை இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக இன்ஜினியரை வச்சு அளவு எடுத்து பார்த்துருக்கிறாரு. அதோட மாடியில் ரூம் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அடுத்தடுத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி ஸ்ருதி தன்னுடைய அம்மா கிட்ட சொல்ல, இதை சரியான சந்தர்ப்பமாக யூஸ் பண்ணி அண்ணாமலையோட வீட்டில் முத்துவுக்கு பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதியோட அம்மா சுதா ஸ்ருதியோட அப்பா கிட்ட அஞ்சு லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு அண்ணாமலையோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் ஏற்கனவே இந்த வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு லோனுக்கு ஸ்ருதியோட அப்பா தானே உதவி செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி இலக்காரமாக பேசுகிறாங்க. இதை கேட்டு எல்லாருடைய முகமுமே வாடி போகுது. இதை தொடர்ந்து நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான ப்ரோமோல ஸ்ருதியோட அம்மா வீடு கட்டுறதுக்கு நான் அஞ்சு லட்சம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை அண்ணாமலை வாங்குறதுக்கு மறுக்கிறாரு. அதுக்கு மனோஜ் ஸ்ருதி எல்லாருமே பணத்தை வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முத்துவும் வாங்குறதுக்கு மறுக்கிறாரு. இதனால மனோஜ், இந்த வீட்டில் நான் தானே மூத்த மகன், நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதா, நீயும் உன் பொண்டாட்டியை தான் இந்த வீட்டில் முடிவு எடுக்கணுமா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் எல்லாரையும் வீட்டை விட்டு விரட்டிட்டு இந்த வீட்டை ஆளணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, சுயநலவாதிகளா, இந்த மாதிரி திட்ட யாருடா சுயநலவாதி அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா மனோஜை பயங்கரமாக அடிச்சுட்றாரு. இதை பார்த்து ஸ்ருதியோட அம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் வீடு கட்டுறதுக்கு உங்கள் யாரோட தயவும் தேவையில்லை, என்னோட புருஷன் வேலை செஞ்சு மாடியில் வீடு கட்டுவார் அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணி சபதமும் போட்டிருக்கிறாங்க. ரோகிணி மீனாவை ஏற்றி விட்டதுனால மீனா செஞ்ச சத்தியத்தால் முத்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனையில் சிக்கிறாரு.
இனி முத்து எப்படி வீடு கட்ட போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் எபிசோட்ஸ் மூலியமாக வெயிட் பண்ணி பார்க்கலாம்.